அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வைகாசி மாதத்தின் இருபத்தி மூன்றாம் நாள் புதன்கிழமை கிருத்திகை மாலை ஏழு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடத்திற்கு பிறகு அமாவாசை திதியானது ஆரம்பமாகுது. அமாவாசை தங்கும் இந்த இரவில் மிக எளிமையான இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில உங்களுக்கு எதிரி தொல்லை அப்படிங்கிறது இருக்காது. அது மாதிரி தொழில் ரீதியான நஷ்டத்தை சந்திச்சுக்கிட்டே இருக்கிறேன், நானும் புதுசு புதுசா முயற்சி பண்றேன், ஆனா எதுலையுமே எனக்கு முன்னேற்றம் இல்லை அப்படிங்கிறவங்களும், அதே போல என்னை மட்டம் தட்டிக்கிட்டே இருக்கிறாங்க, என்னை குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க, நான் என்னால முடிஞ்ச அளவு எஃபர்ட் போட்டுட்டே இருக்கேன், ஆனாலும் ஏதாவது ஒரு காரணம் சொல்லி என்னை குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு நீங்க மனநிலையில இருந்தாலும் சரி, வீட்டுல எனக்கான அங்கீகாரம் கிடைக்கல, நான் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கும் எனக்கான அங்கீகாரம் கிடைக்கல, எனக்கான உரிமை கிடைக்கல அப்படிங்கிற வருத்தத்துல இருந்தாலும் சரி, மிக எளிமையான இந்த ஒரு பரிகாரத்தை அமாவாசை தங்கக்கூடிய இரவு நேரத்துல நீங்க செஞ்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில நிச்சயமா மாற்றம் உண்டாகும். எதை செய்தாலும் கண்டிப்பா நம்பிக்கை அவசியம். அதே போல் உங்கள் முயற்சியும் மிக மிக அவசியம். நான் வழிபாடெல்லாம் கரெக்டா செஞ்சுட்டேங்க, நீங்க சொன்ன மாதிரி காலையில எழுந்துச்சு பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்துச்சு விளக்கு பொருத்திட்டேன், பதினோரு மணிக்கு பாத்தீங்கன்னா ராகு கால நேரத்துல எலுமிச்சம்பழ விளக்கு போட்டேன், அப்புறம் செவ்வாய் ஒரு நேரத்துல கோயிலுக்கு போனேன், நீங்க கடனை வந்து செவ்வாய் ஒரு நேரத்துல கொடுக்க சொன்னீங்களா அந்த நேரத்துல கொடுத்துட்டேன், உப்பு வாங்கி கொட்ட சொன்னீங்களா அந்த நேரத்துல நான் உப்பு வாங்கி சமையலறையில வச்சுட்டேன், பூஜையில வச்சுட்டேன், நான் வசம்பு வச்சிருக்கேன், நான் லிங்கம் வச்சிருக்கேன். நீங்க என்ன வச்சிருந்தாலும் சரிங்க, அதோடு சேர்ந்து உங்க முயற்சி ரொம்ப அவசியம். இதெல்லாம் செஞ்சுட்டு நான் வேலைக்கே போல எனக்கு பணம் வருமா அப்படின்னா கண்டிப்பா வராது. இது எல்லாம் வந்து நீங்க செய்யற முயற்சிக்கு உங்களுக்கு உறுதுணையாக நிற்கக்கூடிய விஷயங்கள். வழிபாடு அப்படிங்கிறது உங்களுடைய நம்பிக்கை கலந்த உங்கள் முயற்சிக்கு உறுதுணையாக நிற்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். அப்ப உங்க முயற்சி ரொம்ப அவசியம், நம்பிக்கையும் அவசியம். நம்பிக்கையோடு எதனாலும் செய்ய கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கும். ஒரு எலுமிச்சம்பழம், இதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழம், சுண்ணாம்பு, கொஞ்சமா மஞ்சத்தூள், இது மட்டும்தான் தேவை. உங்களுடைய இடது உள்ளங்கையில தான் இதை நீங்க செய்ய போறீங்க. முதல்ல கையை நல்லா சுத்தமா கழுவிக்கோங்க. நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி செய்யுங்க. உங்களுக்கு எப்ப டைம் கிடைக்கோ அப்ப செய்யுங்க. முடிஞ்சா பூஜையில ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிட்டு செய்யுங்க. முடியாத பட்சம் நீங்க ஹால்ல சுத்தமான இடத்துல அமர்ந்து செய்யலாம், தவறே கிடையாது. கொஞ்சம் எலுமிச்சம்பழ சாறை உங்க உள்ளங்கையில பிழியணும். தனியா ஒரு டம்ளர்ல பிழிஞ்சு வச்சு எலுமிச்சம்பழ சாறை வந்து ஊற்றக்கூடாது. நீங்க கையில வச்சுக்கிட்டே எலுமிச்சை சாறை பிழிஞ்சு ஊற்றணும். அதுல இருக்கிற சீடை வந்து நீக்கிருங்க. அதாவது கொட்டைகளை விதைகளை வந்து எடுத்துட்டு அந்த எலுமிச்சம் சாறுல கொஞ்சோண்டு சுண்ணாம்பு முதல்ல போட்டுட்டு அடுத்து கொஞ்சம் மஞ்சள் போட்டீங்க அப்படின்னா அதோட நிறம் வந்து மாறும். அதை உங்க கையில ஏந்தி வச்சாப்லே உங்களுடைய குறை என்னவோ, எந்த விஷயத்தால உங்க மனசும் உடலும் பாதிக்கப்படுது அப்படிங்கிறத நீங்க நினைங்க. அது எனக்கு சரியாகணும், என்கிட்ட இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி ஃபுல்லா வெளியில போகணும், என்கிட்ட நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரணும், என்னை சுத்தி நல்ல ஒரு ஆற்றல் பெருகணும், என்னை சுத்தி இருக்கக்கூடிய தோஷங்கள், கண் திருஷ்டி தோஷங்களோ தீய செய்வனை பாதிப்போ எல்லாமே நீங்கணும் அப்படின்னு சொல்லி மனதார வேண்டிக்கோங்க. அந்த லிக்விடை வந்து கையில வச்சுக்கிட்டே வேண்டணும். அதாவது எலுமிச்சை சாறு வச்சிருக்கீங்க இல்லையா, அதை வச்சுக்கிட்டே நீங்க வேண்டிக்கணும். வடக்கு திசை நோக்கி அமர்ந்துக்கோங்க.
முடிச்சுட்டு, அதாவது வேண்டியெல்லாம் முடிச்சுட்டு ஒரு மூன்று நிமிடம் கையில வச்சிருங்க. கையில வச்சிருக்கும் போது நல்லா அது நிறம் மாறிடும். உங்களுக்கு அது லேசா சுடுற மாதிரி ஒரு ஃபீல் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு யாரோ ஏதோ செஞ்சிருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அதாவது தீய சக்திகளின் பாதிப்பு உங்க உடம்புல இருக்கு, உங்களை சுத்தி நிறைய இருக்குன்னு அர்த்தம். இல்ல உங்களுக்கு சுடலை, நீங்க ஊத்துன லிக்விட் கலர் மாறிடுச்சு, ஆனா வந்து உங்களுக்கு வேற எதுவும் ஃபீல் ஆகல அப்படின்னா உங்களை சுத்தி வெறும் கண் திருஷ்டி தோஷங்கள் தான் இருக்கு, நீங்க எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு அர்த்தம். இந்த பரிகாரத்தால பாத்தீங்கன்னா இந்த விஷயத்தையுமே கூட நீங்க கண்டுபிடிக்கலாம். ஏதாவது உங்களுக்குள்ள செய்வினை தோஷங்கள், இது மாதிரி ஏதாவது பிரச்சனைகள், தீய சக்திகளின் பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா நீங்க கையில ஊத்திருக்கிற அந்த சாறு வந்து உங்களுக்கு சுடு உணர்வை கொடுக்கும். எதுவுமே இல்லை அப்படின்னா எதுவுமே உங்களுக்கு பண்ணாத, பயப்பட தேவையில்லை. இப்ப நீங்க வேண்டுதெல்லாம் முடிச்சுட்டு உங்களுக்கு என்ன நடக்கணுமோ பிரார்த்தனை செஞ்சுட்டு அதன் பிறகு அதை நீங்க ஒரு டம்ளர்ல ஊத்தி கொஞ்சம் தண்ணீர் ஊத்தி கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. ரொம்ப எளிமையான இந்த பரிகாரத்தை இன்று அமாவாசை இரவில் நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. ரொம்ப கஷ்டமெல்லாம் கிடையாது. அதிகபட்சம் ரெண்டு நிமிடத்துல இருந்து மூன்று நிமிடம் செலவாகும். ஆனா நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க, நல்ல ஒரு மாற்றத்தை உங்களால கண்கூடாக பார்க்க முடியும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இது போன்ற எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஆலோசனைகள் பெற விரும்பினாலும், ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.